புதிய மாற்றம் டிவிகேக்கு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அவர் ஐம்பது வருஷத்துக்கு அவர் தான் முதலமைச்சர்னு அவங்க தெரிஞ்சுக்கலாம்.
டிஎம்கே டிவிகே ரெண்டு பேர் தான் ஃபைட் இருக்கும். இளைஞர்கள் ஓட்டுகளாக பாதி தளபதிக்கு போகும்.
பதினெட்டு வயசு கீழே தான் பசங்க இருக்கிறாங்க. எல்லாம் ஓட்டர் ஐடி கூட இல்லை அவங்களுக்கு.
இது வந்து இஸ்லாமியர் ஓட்டுகளும் டிஎம்கே ஓட்டை பிரியும். சீமான் வந்து அரசியலுக்கே தகுதி இல்லை அவர்.
கண்டிப்பாக விஜய் தான் வரும். ஒரு மாற்றங்கள் வரணும்.
திரும்பியும் திமுக தான் ஆட்சிக்கு வரும்.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யார் வெற்றி பெறுவார்கள் என்பதை மக்களிடத்துல கருத்து கேட்க வந்திருக்கோம். மக்களிடத்துல என்ன கருத்து சொல்றாங்கன்றத கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
சீமான் தான் ப்ரோ கண்டிப்பாக. எப்பவுமே சீமான் தான். ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து அவர் தான் இருக்கிறாரு. இப்போ புதுசாக வந்தார் விஜய் வந்து. அவர் வந்து பதினெட்டு வயசு கீழே தான் பசங்க இருக்கிறாங்க. எல்லாம் ஓட்டர் ஐடி கூட இல்லை அவங்களுக்கு. நேற்று மாநாட்டில் வேற தண்ணி ப்ராப்ளமு, பாத்ரூமுக்கு சரியாக தண்ணி கனெக்ஷன் வரல, அதில் நிறைய ப்ராப்ளம் இருக்கு ப்ரோ. அது இல்லாமல் சின்ன பசங்க ஓட்டர் ஐடி எதுவுமே இல்லை, ஃபுல்லாக ரசிக்கிறதா இருக்கிறாங்க சின்ன பசங்க எல்லாம். அது இல்லாமல் அதை வச்சு கட்சி இதை தான் எங்கள் ஜனங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சீமானுக்கே எதிர்கட்சியாக போடுறாங்க ப்ரோ. நேற்று வேற ஸ்டாலின் பற்றி எல்லாம் கேட்டுக்கிறாங்க, தப்பு தப்பாக சொல்லிக்கிறாங்க. அதனால இந்த வாட்டி சீமானு இல்லைன்னா ஸ்டாலின் தான் வருவார் ப்ரோ.
சீமான் ஆட்சிக்கு வந்தால் அவர் நல்ல நடவடிக்கைகளை எடுப்பாரா, இல்ல இளைஞர்களுக்கு என்ன யூஸ் இருக்கு அதனால?
விவசாயிக்கு, கல்லூரிக்கு, காலேஜு, ஸ்கூலுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுவார் ப்ரோ அவர். அவர் வந்து ஜாதி பார்த்து ஓட்டுலாம் போடவேணாம் அப்படின்னு சொல்லுவார். அதை பற்றி நிறையா கேட்டுக்கிறேன் ப்ரோ நான். அது மாதிரி இப்போ ரீசெண்டாக மலை மேலே மேற மாடுங்கள்லாம் வந்து தனியாக இது வாங்கி கொடுத்தாரு ஃப்ரீடமாக. அதெல்லாம் நிறையா கேட்குறோம் அவரை பற்றி. ஸ்பீச் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
சீமான் ஆட்சிக்கு வருவார் என்று உறுதியா சொல்றீங்க?
ஆமாம் ப்ரோ.
விஜய் தான் வருவான்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக விஜய் தான் வருவான். அது கருத்து கணிப்பு தான் இருக்குது. ஆனால் ஒரு மாற்றங்கள் வரணும். அதனால மேக்ஸிமம் தான் வாய்ப்பு இருக்குது இருபத்தாறு விஜய்.
மாற்றங்கள் அப்படின்னா என்ன மாற்றங்கள் வரணும்?
மாற்றங்கள் போது ஒரு எல்லாமே ஒரு பஸ் ஃப்ரீ பஸ் கொடுத்து எடுத்து அது ரொம்ப இதாயிடுச்சு. கரண்ட் பில் ரெண்டு பில் ரொம்ப இதெல்லாம் ஆயிடுச்சு. எல்லாம் ரெண்டு டீமாக அப்படி தான் இருக்குது சொல்லி சொல்லி. இது ஒரு மாற்றங்கள் தான் விட்டு மாற்றங்கள்.
நேத்து விஜய் மாநாடு நடத்திருக்காருல்ல, இந்த மாநாடை பத்தி உங்க கருத்து என்ன?
நல்லா நிறைய வந்தாங்க, விஜய் பார்க்க நிறைய வந்தாங்க, எடுத்தாங்க, நல்ல கூட்டம் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்ல இதுதான்.
வந்த கூட்டங்கள் எல்லாம் ஓட்டா மாறுமா?
வாய்ப்பு இருக்குது. ஆமா.
பொதுவாக ஏடிஎம்கே டிஎம்கே அவங்க ரெண்டு பேர் தான் பெரிய கட்சி. ஒன்று ஏடிஎம்கே வரணும், டிஎம்கே வரணும். இப்போ புதுசாக தளபதி டிவிகேன்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. அவர் வந்து ஜெயிக்க முடியுமா இல்லையான்னு தெரியல எனக்கு. ஆனால் டிஎம்கேக்கு வந்து ஒரு நல்ல இது தருவார்னு நினைக்கிறேன், ஃபைட் தருவார்னு நினைக்கிறேன். டிஎம்கே டிவிகே ரெண்டு பேர் தான் ஃபைட் இருக்கும்.
டிஎம்கே வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆட்சி நல்லா இல்லை, இதுக்கப்புறம் இவர் வேணாம் அப்படின்னா டிவிகே வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நான் ஒரு தளபதி ஃபேன். எனக்கு நான் நான் தளபதி ஃபேனா எனக்கு தளபதி வரணும் அப்படின்னு தான் ஆசை. இளைஞர்கள் ஓட்டுகளாக பாதி தளபதிக்கு போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து கட்சி ஆரம்பிச்சு இவ்வளோ தூரம் பெரிய வந்ததும் ஒரு பெரிய இதுதான். நேற்று மாநாடு கூட நடத்தினாரு, நல்லா இருந்தது.
மாநாடை பத்தி என்ன உங்க கருத்து?
மாநாடு ரெண்டாவது மாநாடு. ஸோ ஃபர்ஸ்ட் மாநாடு வந்து நே- சரியா நடத்தல. நேற்று கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் தண்ணி அதெல்லாம் சரியா இல்லைன்னாங்க. அதை வாட்டி அதெல்லாம் பண்ணணும். ஆனால் போன வாட்டி வந்து கூட்ட நெரிசல்ல சிக்கியிருந்தாங்க. இந்த வாட்டி கூட்ட நெரிசல் இல்லை. டிஎம்கே இல்லை டிவிகே.
இவ்வளோ நாள் எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு பத்து வருஷமா ஓட்டு போட்டுட்டு இருக்கேன். நாங்களும் நினச்சி நினச்சி பார்க்குறோம், இது வந்தால் அது மாறுமா, அது வந்தால் இது மாறுமா அப்படின்னு. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் மாற்றி இருக்கணும். ஆனால் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டே மாற்றிட்டாங்க. நம்மளோட அடையாளம் இப்போ தூய்மை பணியாளர்கள் நம்மளோட உறவு, அவங்க அவங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் புதிய ஒரு ஆட்சி முறை தான் நாங்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறோம். திரைப்படத்தில் அவர் நடிச்சிருக்காரு, செஞ்சிருக்காரு அப்படின்றத விட எல்லாரோட மக்கள் மனசுலையும் நிற்கிறாரு. அவர் வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு புதிய மாற்றம் டிவி கேக்கு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
அப்படி ஒருவேளை அவர் ஆட்சிக்கு வந்தால் அவர் முதல் கட்டமா என்ன பணி செய்யணும்னு நினைக்கிறீங்க?
உண்மையாக சொல்கிறோம், தூய்மை பணியாளர்களுக்கான நிரந்தர ஊதியம், நிரந்தர பணி, அப் அப் அந்த ஒரு கையெழுத்து போட்டாவே அவர் ஐம்பது வருஷத்துக்கு அவர் தான் முதலமைச்சர்னு அவங்க தெரிஞ்சுக்கலாம். நம்ம நம்ம நம்மளோட கழிவே அவங்க இது எடுக்கிறாங்க, செய்கிறாங்க, பண்ணுறாங்க அப்படின்னும் போது அவங்க இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. பேருந்து பொறுத்த வரைக்கும் தனியார் மயம் நிறைய ஆக்கிட்டு இருக்காங்க, நிறைய ஆக்கிட்டாங்க. இப்போ எழுபத்தி ரெண்டு பஸ்ஸு புதுசாக வாங்கி அதை தனியார் மயத்துக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் என்னதான் பண்ணும்? ஒயின் ஷாப் மட்டும்தான் கவர்மெண்ட் பண்ணுமா? ஹாஸ்பிட்டலு, கல்வி இந்த ரெண்டுத்தையும் எடுத்து பண்ணுறேன், மற்றதெல்லாம் நீங்கள் தனியார் மயத்துக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பிரச்சனை கிடையாது. அதுவும் தனியார் மயம், இதுவும் தனியார் மயம் அப்படின்னு சொன்னால் இதுதான் கவர்மெண்ட் பண்ணும்.
வர்றது வந்து பிஜேபி கூட்டணி தான் வருவாங்க. நான் அவங்களோட கணிப்புகள் வந்து என்னன்னா, ஒரு கூட்டணிகள் வந்து இப்போ வந்து ஸ்டாலின் வந்து எவ்வளவுதான் இது பண்ணாலும் பிரில்லியண்டா அவங்க வந்து பிஜேபி வந்து பிரில்லியண்டா இதுல வந்து போட்டி சந்திச்சு அவங்க கட்டாயம் வருவாங்க. பிஜேபி வந்த பிறகு தான் எங்களுக்கு வந்து அந்த மேம்பாலம் வந்ததுக்கப்புறம் நாங்கள் ஈஸியாக வந்து ட்ரிவாண்டத்துக்கு கிம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு எங்களுக்கு வசதியாக இருக்குது. பாருங்க, அவர் ரசிகரை மட்டும் ஓட்டு வங்கியா நினைக்கிறார். அது வந்து ஓட்டா மாறுமா அப்படிங்கிறது வந்து அதுக்கப்புறம் அது ஓட்டா மாறாது, வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டோட மக்கள் தொகை வேறு, இதுக்கு பின்னால் வந்து மதங்கள் இருக்குது. ஏன்னா மதங்கள் என்ன ஒவ்வொரு டைசிஸில் சொல்லுவாங்க, நீங்கள் இதுக்கு ஓட்டு போடுங்க, அதுக்கு ஓட்டு போ அவங்க சொல்லுவாங்க. இஸ்லாமியர் ஓட்டுகளை இவங்க பிரிப்பாங்க. இஸ்லாமியர் ஓட்டுகளை என்ன வகுப்பாக சட்டம்னு சொல்லிட்டு அதை வந்து பெரிய இஷ்யூ ஆக்கிட்டு இருக்காங்க இல்லையா?
ஆமா.
அதுவும் வந்து ஓட்டுகள் பிரியறதுக்கு வாய்ப்புகளை நோக்கி போயிட்டு இருக்குது.
சரி.
வந்து இஸ்லாமியர் ஓட்டுகளும் டிஎம்கே ஓட்டை பிரியும்.
ம்.
சீமான் வந்து அரசியலுக்கே தகுதி இல்லை அவர். ஏன்னு சொன்னால் அவர் வந்து ஒரு மனுஷங்களை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்குறாரே தவிர இது வந்து வன்முறை கலாச்சாரம் கிடையாது.
ம்.
நம்ம இப்போ அமைதியை நோக்கி போக வேண்டிய இடத்துல வந்து வன்முறையை மட்டும் தூண்டி விட்டு தூண்டி விட்டு உட்கார்ந்து அரசியல் பேசக்கூடாது.
ம்.
சபை நாகரிகம் கிடையாது, மேடை நாகரிகமும் கிடையாது. எனக்கெல்லாம் உயிருக்கு பயம் கிடையாது, அதனால நான் ஓப்பனாகவே சொல்றேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திரும்பியும் திமுக தான் ஆட்சிக்கு வரும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் ஆட்சிக்கு வருவாங்கன்றத மக்கள்கிட்ட கருத்து கேட்டோம். ஒவ்வொரு மக்கள் ஒவ்வொரு விதமான கருத்து சொல்லியிருக்காங்க. உங்க கருத்து என்னன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி தொடர்ந்து வீடியோக்கள் வரதை நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.